ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஆயா வீட்டுக்கு வந்திருக்கோம். வயல்ல வந்துட்டு நிறைய காளான் இருக்கு. அதனால இப்போ நாங்கள் போய் பிடிக்க போறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம்.
குறும்ப கொண்டு இங்க வாங்க.
வெயிட் பண்ணுங்க, எங்க ஆயா வந்துட்டோம். ஆயா வந்துட்டோம். வாங்க போலாம்.
பார்த்து போங்க வரத்தை. இப்படி இப்படி இப்படி
இதுல போ.
இல்லடா போங்கடா. போச்சு. ஐயா சோளம் உடைக்கலாம்.
நான் வந்துட்டாங்களா?
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். திருப்பி வரி, நான் பிடிச்சிக்கிறேன். வேறோட பிடுங்கணும். புடுங்கி கையில சேர்த்து வை. ஒரு பக்கமா கோம்பா முடி, ஒரு பக்கமா வைக்கணும். எங்கடா அங்க பிடிக்க போடுற?
தூக்கி போடுறான்.
ஓய்,
கீரைடா இது, கொத்தமல்லி.
இவன் வேற வரலன்னு நினச்சிக்கிட்டான்.
என்ன சிவனியா பூ கட்டுறியா?
ஆ போதும் வாங்க.
போதும், எழுந்திரிச்சு போதும் போதும்
இங்க பாரு, இப்படி பிடுங்கணும், இப்படி பிடுங்கணும், இப்படி அடியில கையை பிடிச்சி பிடுங்கணும். ஆ வா,
வாங்க.
அப்படி பிடுங்கக்கூடாது, வா போதும்டா வாடா.
போதும் போ போதும் சிவன்.
ஏய் ஏய் ஏய், என்ன கிருத்தி வேணும்? மழையே பெய்யும்,
என்ன கண்டுபிடிப்ப?
பாத்து
நானும் கண்டுபிடிக்கிறேன். இந்த சைடு பாக்குறேன். இந்த சைடு
கீழே விழுந்துடாத.
சைடு பார்த்துப்படும்.
இந்த பில்லு மாதிரி இருக்குங்கன்னு எல்லாம் வேற பில்லத்துக்கு இதில் போட்டோம். ஏய் லேசாக இருக்குது, கையில் காட்டு.
ம், டப்பாக்குள்ள போடு. ஒன்று.
இப்போ அப்படி எடுங்க, அழுங்காம எடு, பொறுமையாக எடுக்கணும். வாலு
காத்துங்க.
ம்
அங்கெல்லாம் என்னத்துக்கு வேலை இல்லை. இங்கே பாரு, முட்டி வருது பாரு.
பாசாமி காளான் இருக்கானே.
அது தண்ணி, அது மழை பெஞ்சு அப்படியே நில்லுங்க. போனாமா நில்லு, போட்டோ எடுங்கடா.
சிவன் ஆ வாவுண்ணா.
வாவு நானா
நாங்கள் கொய்யாக்காய் பறிக்க போகிறோம். நாங்கள் இப்போ
கொய்யா மரம் இருக்கு பாருங்க.
அம்மா இது
கொய்யா
கொய்யா மரம், கொய்யா மரம் இங்க
வேகமாக கழுத்து கோயிலை கொட்டிவிடுன்னு நினைக்கிறேன் அந்த காளானை.
ஏய் காளான போட்டோன்னு
வந்துட்டேன். கொய்யா மரம்,
நான் கொய்யாப்பில் அரிசி தரேன் இருங்க.
ஐ சாப்பிடலாம்.
காட்டு. ஏ ஃப்ரெஷ்ஷான கொய்யாக்கா இங்க காட்டு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? உள்ள புழு இருக்குது பாருங்க. நல்லா இருக்குது.
ஒன்று கொடுத்துட்டீங்க, இன்னொன்று.
பாய்.
அந்த மாதிரி பழமாச்சுன்னா புழுவாயிரும். இந்த
ம்
இதான் மாணிக்கல் சோளம் கொடுத்தாங்கன்னு ஓவனி இன்னும் ஒண்ணுமே இல்லை.
ம்
புழுவா இருக்குங்க. அதெல்லாம் ஒரு செங்காயா இருக்கா பாருங்க. இந்த இதை சொன்னியா? இந்தா. ஏய் ஏய் பொறுமையா இருங்க. ஏய் பொறுமையா.
ஆமா, ரொம்பவே சரிங்க.
இதான் இதையும் வெளியே இதையும் விட்டு கிளவி விட்டுருக்காங்க. இது நெட்ட வெங்காயம் ஒன்று, இங்கே ஒன்று, ரெண்டான ப கொத்தி விட்டு தான் கொண்டுக்கிறேன். அந்த பண்ண முன்ன குச்சிக்காட்டில் எடுத்து போட்ட வெங்காயம் வரப்புல ஒன்று தான்.
வாவ், அம்மா அழகா இருக்கு.
வா பொறுமையாக பார்த்து வாங்க.
உள்ள.
அழகா இருக்கா.
ஆமா.
கொத்தவரங்காய் வேணுமா? கொத்தவரங்காய் எடுக்கணும்.
கொத்தவரங்காய், பாவக்காய் எல்லாத்தையும் ஆயா பேர் வரப்புலேயே போட்டு வச்சிருக்காங்க.
அது அப்பதான் கண்ணு புண்ணு இல்லாத இருக்கும். வரப்புல மருந்து அடிக்கிறதுக்கு முடியுது இல்லை. அதனால கொஞ்சம் புரியுது போயிருக்கேன். ரெண்டு மூணு நாள் செடிக்கு அந்த செடிக்கு ஆனால் வயசு பண்ணி இன்னும் ஒன்றும் வாடலை. கீழே பார்த்து போங்க.
சிரிச்சு காட்டுங்கன்னா பல்ல காமிச்சிட்டு இருக்கான். போ ஃபோட்டோ எடுக்கல அப்படா.
நீங்கள் கொடுத்த வெண்டை செடி, உங்கள் வெண்டை செடி இது.
நாங்கள் எங்கே கொடுத்தோம்?
எனக்கு அத்தை கொண்டாந்தாங்க. ஓரம் ஓரமா. ம்
நம்ம காளான் கீரை எல்லாம் பொடிச்சு தந்தாச்சு.
சொல்லு.
எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய். பாய்.